வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இது ஒரு பெரிய எக்ஸ்டெண்டட் செஷன் இருக்கும் போல இருக்கு. இது ஒரு ஸ்னீக்கிங் சஸ்பிஷன். இயர் எண்டு வருது. இந்த வாரம் ஃபுல்லாக ட்ரேடர் ஹாப்பியாக இருந்தார்.
ஆமா.
சேத்ராடெல்லாம் போயிட்டு வந்தார். மார்க்கெட்லாம் சூப்பராக இருந்தது.
Correct sir.
Trader இன்னைக்கு காத்தால ஆஃபீஸ் வந்தார், மார்க்கெட் இறங்கிடுச்சு.
<laughs>
நான் அதை ரெக்கார்ட் பண்ணுறச்ச இண்டெக்ஸ் -45 பாயிண்ட்ல இருக்குது. பேங்க் நிஃப்டி 220 பாயிண்ட், -60 பாயிண்ட்டு.
இப்போ 60 பாயிண்ட் மைனஸ், ரொம்ப ஒன்றும் இல்லை சார்.
பேங்க் நிஃப்டி 300 பாயிண்ட் கிட்ட நெகட்டிவ்ல இருக்கும்.
ஆமா.
ஏன்னு தெரியல, பட் ஆனால் ரொம்ப ஏறிடுச்சு மார்க்கெட்டு.
ம்.
ஸோ ஒரு பிரேக் கேட்குது மார்க்கெட்டு. ஸோ இந்த பிரேக்கை நம்ம கொடுப்போம்.
கொடுப்போம். Okay.
But nothing much to read about in this fall. இது ஒரு ரொட்டீன் ப்ராஃபிட் புக்கிங்காக தான் நீங்கள் பார்க்கணும்.
ஓகே.
வேற என்ன ட்ரேடர், இயர் சூப்பராக இருந்தது.
இல்ல சார், நான் இப்போ ஆமா, இயர் நல்லா இருந்தது. இயர் நல்லா போயிட்டு இருந்தது. பட் ஆனா இன்னைக்கு காலையில வந்த உடனே சரி ஒரு ஆர்டிகல் படிக்கலாம்னு சொல்லி படிக்கும்போது அமித் கோயல் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு இல்லையா?
எனக்கு தெரியாது வரலாம், நீ தான் ஸ்பெஷலிஸ்ட்டு.
சரிங்க சார். அமித் கோயல்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து மார்க்கெட்டை பத்தி பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து மார்க்கெட் வந்து 2024ல it will be like ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் ஆகும்.
என்ன சொல்கிறாரு அவர்?
அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு பெரிய பேர் ரன் அப் இருக்கும், டவுன் சைடு இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு.
என்ன காரணம் சொல்கிறாரு?
காரணம் நிறைய விஷயங்களுக்கு சொல்ல வர்றாரு.
என்ன சொல்கிறாரு?
நீங்க இவரோட பாயிண்ட் நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு எனக்கு சொல்லுங்க.
நான் இது மாதிரி ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணுறது கிடையாது. Market over extended as of now.
Okay, அது நீங்க ரொம்ப வருஷமாவே சொல்றீங்க.
ரொம்ப ஓவர், இன்னும் ரொம்ப over extended.
Okay.
Earnings have not caught up.
Okay.
That is earnings ஓரளவு கேட்சப் ஆச்சுன்னு வைங்க, அதுக்கு மேலே மார்க்கெட் போயிடுது.
ம். போயிடுது. கரெக்டு.
ஸோ இப்போ already at 24 to 25 times earnings இருக்குது.
ஓகே.
இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் மெயினாக உனக்கு வேணுங்கிறது ஐடி அண்ட் ஸ்டார்ட் அப் தான் சவுத்தில் பெரிய பிஸ்னஸ். ஐடி வந்து ரொம்ப பாதாளத்தில் இருக்குன்னு உனக்கே தெரியும்.
ஆமா.
யாருக்கும் வேலையும் கிடைக்கல புது ஆளுங்களுக்கு. எக்ஸிஸ்டிங் ஆளுன்னா வீட்டுக்கு டாட்டா சொல்லின்னு இருக்காங்க.
ஸ்கில் இருக்கிறவங்க இருக்காங்க, ஸ்கில் இல்லாதவங்க கொஞ்சம் ரிமூவ் பண்றாங்க.
ஸ்கில்டே இருக்கிறவங்களுக்கு வயசாயிடுச்சு அப்சல்யூட்டுன்னு அனுப்பிச்சிடுறாங்க.
ஆமா, அது இருக்கு.
ஸோ இருக்கிற ஜாபை விட்டு நீ வெளில போனேன்னா உனக்கு இன்னொரு ஜாப் கிடைக்கிறது ரெண்டாவது இஷ்யூ என்னன்னா, ஸ்டார்ட் அப்லாம் இழுத்து மூடிட்டான்.
கொஞ்சம் கடினம்.
இப்போ பேடிஎம்லேயும் 1000 பேர் அனுப்பிச்சிட்டான்.
கரெக்ட்.
பேசிக்லி லெண்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஏஐங்கிறான், ஏஐலாம் கிடையாது, ஆர்பிஐ லெண்டிங் பண்ணாதன்ட்டான்.
ம். ஓகே.
அதே மாதிரி டன்சோலையும் பல பேர் அனுப்பிச்சிட்டாங்க.
ஓகே.
பைஜூஸ் இழுத்தி மூடுற ஸ்டேஜில் இருக்குது.
ம்.
இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச பெரிய ஸ்டார்ட் அப்பு. பல சின்ன ஸ்டார்ட் அப்பும் மூடுற ஸ்டேஜில் இருக்குது.
ம்.
அதனால் ஓவராலாக வந்து ஐடிலேயும் ஸ்டார்ட் அப் ஸ்டேஜ்லேயும் வேலை இல்லை.
ஓகே.
ஸோ வேலையில் இருக்கிறவன் எப்படியா பிடிச்சின்னு தொங்கணும்.
கரெக்ட்.
பை சான்ஸ் வேலையை விட்டானா டெசிக்னேஷனும் பேசினா குவைட்டாக வாங்கிட்டு thank you very மச்னு சொல்லிடலாம். காக்னிசன்ட் என்ன பண்ணால், இன்ஃபோசிஸ்லேருந்து ஒரு ஆளையும் விப்ரோலேருந்து 2 ஆளை தூக்கினான்.
ம். ம்.
மார்க்கெட்டிங்லேயும் ஃபைனான்ஸ்லேயும்.
ஓகே.
இப்போ ரெண்டு பேரும் காக்னிசன்ட் மேலே கேஸை போட்டோம்.
ம்.
இப்போ விட்டு போனவனே என்ன சொல்கிறான், ஆர்பிட்ரேஷன் பண்ணிக்கலாங்கிறான்.
ம்.
அப்படின்னா இவன் ஏதோ பண்ணியிருக்கான்னு அர்த்தம்.
ஓகே.
நான் சந்திப்போம்னு சொல்லலை, ஆர்பிட்ரேஷன் இருக்கிறான்.
ஓகே. ஓகே.
ஸோ ஆக மொத்தம் இப்போ என்னன்னா, கம்பெனியில் இது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஒரு கம்பெனியை விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போறியா போய்க்கோன்னு விட்டுருவாங்க.
ம்.
பட் இது பெரிய தகராறுல இருக்குது.
ஓகே.
ஆப்பிள் வந்து வாட்ச் பண்ணிட்டு இருந்தபோது ஏதோ ஒரு சின்ன கம்பெனி எங்கள் டெக்னாலஜியை சுட்டுட்டாங்க.
ம். ம்.
பேசிக்லி அங்கே ஒர்க் பண்ணியிருந்தவன தூக்கிட்டாங்க அவங்க.
ஓகே.
அவன் வந்து பேட்டன்ட் இங்கே போட்டான்.
ஓகே. அவர் கோவத்தை வெளிப்படுத்திருக்காரு.
கோபத்தை வெள்ளப்படுத்தி கோர்ட் வரைக்கும் கேஸ் போயிட்டு இருக்கு.
ஓகே.
4 நாளைக்கு ஆப்பிள் வாட்ச் அமெரிக்காவில் சேல்ஸில் இல்லை.
ஓகே.
ஓவராலாக என்ன சொல்லுதுன்னா, மார்க்கெட்டு ஒரு மந்த நிலையில that is not the stock market, இந்த ரியல் மார்க்கெட் இருக்க மந்த நிலையில இருக்குது.
ம். இருக்கு. ம். ரியல் மார்க்கெட்டு. ஓகே.
எஃப்எம்சிஜியை பற்றி வந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, ரெவன்யூ வைஸ் ஏறுவாங்க, ஆனால் குவான்டிட்டி வைஸ் ஏறாதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம். ஓகே.
24 செகண்ட் ஹாஃப் வரைக்கும். அப்படின்னா விலை ஏற்றத்தினால ப்ராஃபிட்டே தவிர நிறைய பிஸ்கெட் விற்றுது, நிறைய சோப்பு சீப்பு விற்றுதுன்னு இல்லைன்னு ரிப்போர்ட் சொல்லுது.
ஓகே.
இப்போ வந்து ஆர்பிஐ வந்து ரீட்டைலில் லோன் கொடுக்காதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டான்.
ம்.
இப்போ இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க், ஐடிஎஃப்சி இவங்களுக்குலாம் மெயின் பிஸ்னஸே ரீட்டைலு கடன்.
ரீட்டைல் தான்.
ஸோ அங்கே கடன், அதுக்கு கடனை பிரேக் போட்டான்.
முக்கியமா அதுல ஹெச்டிஎஃப்சி. ம். ம்.
ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக போப்பா, ரொம்ப ஸ்பீடாக ஓடாதன்ட்டான்.
ஸ்பீடா ஓடாத. ம்.
ஸோ அது எப்படி இம்பேக்ட் ஆகும்னு நம்மளுக்கு தெரியாது.
ஓகே.
என்ட்ரி லெவல் கார்ஸ் விற்கலன்னு உனக்கு தெரியும்.
ம்.
100 cc bike இப்போ தான் கொஞ்சம் விற்றுருக்கு, விற்றதெல்லாம் காஸ்ட்லி பைக் தான்.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஏர்னிங்ஸ் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகுமான்னு எனக்கு தெரியல.
ஓகே.
மார்க்கெட் எக்ஸ்பேண்ட் ஆகிற பேஸில் ஏர்னிங்ஸ் க்ரோ ஆகுமான்னு.
ம்.
இது இந்தியாவில் டொமஸ்டிக்.
ஓகே.
முந்நூறு விஷயம் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, அமெரிக்காவில் அந்த ஜெரோம் பவல் தான் எல்லாத்தையும் நாங்கள் இன்ஃப்ளேஷன்லாம் சண்டை போட்டு முடிச்சாச்சு, ரிசெஷனே இல்லாமல் நாங்கள் ப்ராப்ளமை சால்வ் பண்ணிட்டோம், நான் அனௌன்ஸ் பண்ணிட்டோம்.
ம். ம்.
அடுத்த வருஷம் இதே சமயம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 0.75% கம்மியாக இருக்கும்ட்டான்.
ம்.
இது 0.75%லாம் கம்மியாக இருக்கும்னு ஒரு கேம்ப் சொல்லுது, அதாவது ஜெரோம் பவல் கேம்ப்பு.
ஓகே.
இன்னொரு கேம்ப் என்ன சொல்லுதுன்னா, எப்படிதான் இது ப்ராப்ளம் வரும்டாங்கிறான் இவன்.
எப்புட்றா அப்படின்ற மாதிரி இருக்கும். <laughs> ம்.
அந்த ரெண்டாவது கேம்ப்பு முதல்ல 6 மாசத்துல தெரியாதுங்க, அப்புறம் தான் ஆப்பு வெளில வரும்னு சொல்றதுல இந்த அமித் கோயல் ரெண்டாவது கேம்ப்பு.
ஓகே. ம். ம். ஓகே.
என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியாது ரிசெஷன் வருமா வராதான்னு.
ம். ம்.
ஆல்ரெடி வந்திருக்கணும், வந்திருந்தா.
ஓகே.
வராததே எனக்கு ஒரு பெரிய அமெரிக்காவில் சொல்கிறேன் சர்ப்ரைஸாக இருக்குது.
ஷாக்கு. ம். சர்ப்ரைஸ். ம்.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் என் பொசிஷன் என்னென்னா, வந்தாலும் கோல்டு ஏறும், வராட்டாலும் கோல்டு ஏறும்.
ம். கோல்டு ஏறும். ஓகே.
ஏன்னா ரெண்டுத்துலேயும் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுவான் எண்ட் ஆஃப் Next year.
ஆமா. ம்.
இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹையாக இருக்கிறச்சே 2050ல் இருக்கிற கோல்டு 4 வாட்டி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணால் 2500 போயிடும்.
போயிடும்.
24ல் போட்டாலும் 25ல் போயிடும்.
கரெக்ட்.
ஸோ கோல்டு நல்ல பொசிஷனில் இருக்கணும், கோல்டு லெண்டிங் கம்பெனிஸ் நல்ல பொசிஷனில் இருக்கணும்.
ம். ம்.
மாத்திரை மருந்து யாராக இருந்தாலும் சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஆமா.
ரிசெஷன்னால மாத்திரை மருந்து சாப்பிடாம இருக்க முடியாது, மாத்திரை மருந்து சாப்பிட்டாகணும்.
ம்.
ஃபார்மாவில் ஒரு பொசிஷனு.
ம்.
Gold, pharma.
ஆமாம், அந்த வெயிட்டை குறைக்கிறதுக்கு அந்த ட்ரக் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே.
ஸோ அதில் ஃபாரின் ஃபார்மால ஒரு பொசிஷனு.
ம்.
இதெல்லாம் இது எப்படியும் ரூபா உள்ள தான் போகுது.
ம். ம்.
சாமியார் என்ன, ஆமாம், சாமியார் என்ன ஜெபம் பண்ணாலும் ஐடி இறங்குறது இறங்கும், அது ஒன்று.
அதனால ஐடி பக்கம் போயிட்டீங்க. ம். ம். சரி.
அடுத்தது எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்னு ஒரு பெரிய கான்செப்ட்.
ம்.
அதில் நான் சொன்ன பொசிஷன் தான் டிவிஎஸ் வைர ஊசி.
ம். ம்.
இன்னைக்கு டாட்டா ஏறி இருக்கு, 801 வரைக்கும் போயிருக்கு.
ம்.
But even today it's chance.
Correct.
Bajaj, Hero, வைர ஊசி எடுத்து கண்ணில் குத்திக்க முடியாது,
ம். முடியாது. நல்ல வேல்யூவேஷன்ல கிடைச்சால் பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஓலா பக்கத்தில் போகவே கூடாது, ஏன்னா அவன் மெட்டீரியல் காசோட கம்மியாக வைக்கிறான்.
ஆமா, போகக்கூடாது. கரெக்டு.
ஸோ அது கோவிந்தா.
ம்.
எக்ஸைடை பார்க்கணும். அமர்ராஜா ஒரே ஏறிடுச்சு இப்போ.
ம்.
இருந்தாலும் பார்க்கலாமானுங்கிறத போனதான் தெரியும்.
ஓகே.
இதுதான் நம்ம யூனிவர்ஸு.
ம். ம்.
பேங்க்கில் என் பொசிஷன் என்னென்னா, South Indian bank under valued, இன்னும் விழும்.
ம். ம். இப்போ ரைட்ஸ் கொடுக்குறோம், வாங்கி போட்டுப்பீங்க.
ரைட்ஸ் போடுப்பான், வாங்கி போட்டுக்கணும்.
போட்டுப்பீங்க.
அதுக்கு மாதிரி ஃபெடரல் பேங்க்கும் அண்டர் வேல்யூடு.
ம்.
நம்மள அந்த ஐசிஐசிஐயும் அதை ரியலைஸ் பண்ணிட்டான் அண்டர் வேல்யூடுன்னு.
ம்.
அதனால தான் 10% வாங்குறதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டான் 9.9%க்கு.
ம்.
ஸோ இது ரெண்டையும் நம்ம மர்ஜர் ஆனப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும்.
இந்த ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட். Correct.
So merger arbitrage, Federal Bank, South Indian Bank இதெல்லாம் கன்சிடர் பண்ணலாம்.
ம். ஓகே.
மருந்து கன்சிடர் பண்ணலாம், ஐடி கன்சிடர் பண்ணலாம், எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சொல்லிட்டேன்.
ம். ம். ம்.
இதுக்கு மேலே நம்மளுக்கு என்ன வேணும்னு பொறுமையாக
எஃப்எம்சிஜி, ஐடிசி தவிர வேற எதுனா எஃப்எம்சிஜி?
ஃபாரின் மார்க்கெட்டில் யூனிலீவர், நெஸ்லே வாங்கணும்.
Okay, fine, super sir. So இப்போ நீங்க வந்து இந்த அப்போ அடுத்த வருஷம் இப்படி இருக்கும், ரேஞ்ச் பவுண்ட்ல இருக்கும், அப்புறமா மார்க்கெட் இறங்கும்.
ஏன்னா எனக்கு தெரியாது என்ன ஆகுங்கிறத, நம்ம ட்ரெண்டை பார்த்து தான் சொல்ல முடியும்.
ஸோ நீங்க வந்து நடக்கட்டும், அதுக்கு தகுந்த மாதிரி we will react.
எப்போதுமே அப்படிதான்.
ஸோ நம்ம ப்ரிடிக்ஷனே கிடையாது.
நான் இன்னைக்கு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன் 7 வருஷம்
இல்லை, நீங்க மார்க்கெட் வந்து இறங்க இறங்கணும்னு ரொம்ப நாள் சொல்லியிருந்தீங்கல்ல, உல்டாவா மேலே போச்சுல்ல, அது இறங்கிட்டு தான் மேலே போச்சு.
இறங்கணும், இறங்கிட்டு இறங்கிட்டு தானே மேலே போச்சு.
பட் ஓகே, நீங்க அதனால வாங்காமையும் இல்லை, மார்க்கெட் ஏறுதுங்கிறதுனால நிறைய அண்டர் வேல்யூ ஸ்டாக்கை வாங்கி.
அண்டர் வேல்யூடாக இருந்தேன் நான் எப்போதுமே தான் சொல்கிறேனே.
ம்.
நான் நிஃப்டியை ட்ரேடே பண்ணதில்லை. என்ன 9 வருஷமாக உனக்கு தெரியும் என்ன, 10 ரூபா ஸ்டாக்கு 5 ரூபாய்க்கு கிடச்சா வாங்கிப்பேன்.
ஆமா, கரெக்டு. கிடைச்சா போலாம் சார். அதுதான் சார் உங்களோட அந்த அந்த ஒரு இதுதான் முக்கியமான விஷயம். இப்ப நாங்க வந்து ஓடுற குதிரையில கட்டுறதுக்கு தான் மைண்டு போகுது. ஓகே, அது இப்போ ஒரு மாதிரி அலைன் பண்ணி மார்க்கெட் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இது அண்டர் வேல்யூடா அப்படின்றத கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். நாங்க பாக்குறோம், அனலைஸ் பண்றோங்கிறது வேற, கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கோம்.
அண்ட் என்ன கேட்ட வரைக்கும் இப்போ நான் பர்சனலாக பண்ணுறது சொல்கிறேன். I am buying more in America than India. I am also buying Japan.
Fine. Japan
So I am buying Japan, America more, India less.
less. Tata chemical highly under value.
Highly under valued.
Tata chemical very good. So ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 7% வந்து போச்சு, மேலே ஏறிடுச்சு.
மேலே ஏறிட்ட அப்பவும் ஹைலி அண்டர் வேல்யூடு.
ஸோ
ஆனால் நம்மளுக்கு வந்து ஐபிஎல்ல டான்ஸ் ஆடுற தலைவரை தான் தெரியும்.
தெரியும். ஓகே, ஸ்டாக்ஸ் உள்ளதான் இருக்கும்.
பப்ளிக் பணத்தில் ஐபிஎல் டீம் பையன் டீம் மாதிரி நடத்த வேண்டியது. ஆனால் இன்னொருத்தன் இருக்கிறான், ஐபிஎல் பேரே காசு கொடுத்து அவன் பேரை போட்டு அந்த பக்கமே வராமல் இருக்கிறான்.
ம்.
எது பெட்டரு?
ரெண்டாவது தான். இப்போ இருங்க சார், நார்மல் டாபிக் வரேன்.
நீ தான் நான் கேட்ட டாபிக் தான் பார்த்தேன்.
2020 அதான் சரி, 2023 நியூ இயர் அப்போ என்ன ரெசல்யூஷன் எடுத்தீங்க? 2023 முடிஞ்சிருக்கு, என்ன பண்ணியிருக்கிறீங்க? What is your performance?
என் பர்ஃபார்மன்ஸா?
ஆல்ரெடி நான் கேட்கறது என்னன்னா சார், நீங்க எதனா ரெசல்யூஷன் எடுத்து அதை ஸ்கிப்.
நம்ம நான் இவ்வளோ அட்வைஸ் பண்ணுறேன்ல, உனக்கு தெரியாதது இல்லை.
ஆமா.
I am very happy the way I stuck to work outs.
Okay.
N personal லைஃப்பில் சொல்கிறேன்.
புரியுது.
ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா out of 365 days 250 days I would have exercised.
Boss, அப்படின்னா சாட்டர்டே சண்டேலாம் லீவ் எடுத்திருக்கீங்க பாஸ்?
சாட்டர்டே சண்டே நான் லீவ் எடுக்கல. சரி, I kept travelling இல்லை, அண்ட் ட்ராவல் போது நடந்திருக்கேன்.
ஓகே. நடந்துங்க.
லைக் ஜப்பான்லாம் போனேன்னா ஒரு நாளைக்கு
நடந்திருக்கீங்க, நடக்கவும் வச்சிருக்கிறீங்க.
10,000 ஸ்டெப்பு ஒரு நாளைக்கு மேலே நடந்திருக்கேன் ஜப்பானில்.
Okay.
That was 15 days.
Okay.
But that is dropped in this exercise.
ம்.
But I have done about 10,000 steps in Japan on average for 15 days.
ம்.
குவைத்தில் ரொம்ப நடக்க விடலை.
ம்.
பட் துபாய் அங்கே இங்கே எல்லா இடத்துலையும் நடக்க விட்ருக்கீங்க.
எனக்கு வந்து ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கு சார். 2018 எண்டு.
சிங்கப்பூரில் கூட நடக்க விட்டீங்க என்ன?
ஆமா, ஆமா, விட்டோம். இப்போ 2018ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாம வந்து ஒரு புரோக்கர் ஹவுஸுக்கு போறோம். அப்போ வந்து நம்ம 2 பேரும் தான் போனோம். அங்கேயும் நீங்க நடந்தீங்க. அப்ப நீங்க நடந்ததுக்கும், இப்ப நேத்து நம்ம 2 பேரும் ஒரு வாக் போனோம் நைட்டு. எனக்கு அது நான் அந்த வாக்லாம் முடிச்சு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அது தோணுச்சு, மனுஷன் நடந்துட்டான்டா அப்படின்னு யோசிச்சேன். ஏன்னா அதுவும் பெரிய ஒரு 750 மீட்டர்ஸ் 1 கிலோமீட்டர் நடந்திருப்போம்னு நினைக்கிறேன் ஹார்ட்லி. நீங்க ஈஸியாவே நடந்தீங்க. அன்னைக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. எனக்கு அப்பெல்லாம் பக்குன்னு இருந்தது எனக்கு, ஐயோ இவரை வேற கூட்டிட்டு வந்துட்டுமே அப்படின்னு. பட் 18 எண்டில்.
2018 சொல்கிறேன்.
ஓகே.
ஞாபகம் இருந்தது உனக்கு.
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் நம்ம 2 பேரும் வெளில போய் காஃபி குடிச்ச டைம் அது. ஸோ அப்போ வந்து
இந்த ஆளை ஏன்டா கூப்பிட்டு வந்தோன்னா ஆயிடுச்சு.
ஆமா சார், பயமா இருந்தது எனக்கு அப்ப. அதுக்கப்புறம் தான் வந்து நேத்து போகும்போது ஒரு பரவாயில்ல வேலை செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு.
நீ 4 வாட்டி என்ன சொன்ன, 4 வாட்டி என்ன கேட்ட. ஆச்சா எங்க சொல்றது என்ன, ராம்வர்மா கச்சேரி போனோம் எத்திராஜ் கல்யாண மண்டபத்தில்.
ஆமா. கரெக்ட்.
நைட்டு 9:30 மணி ஆயிடுச்சு. நாமளும் 5 மணிக்கு சாப்பிட்டு முடிச்சிருவேன்.
கரெக்ட்.
9 மணிக்கு ஆச்சு ஆயிடுச்சுன்னு ஒரு தோசை சாப்பிட்றதுக்கு நாரதகான சபா வரைக்கும் நடந்தோம்.
9 மணி ஆயிடுச்சு.
1 கிலோமீட்டர் நடந்திருப்போம்.
கரெக்ட். ஸோ அதனால
ஆனால் அங்கேயும் ஒருத்தன் ரோட்டில் நிறுத்தி, நான் அந்த இருட்டில் சைட்டில் நடந்து வந்தேன் எவனும் பார்க்க மாட்டான்னா ரோட்டில் ஒருத்தர் நிறுத்தி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டார்.
நம்ம கிளைண்ட் தான் சார் அவங்க. ஓகே.
பட் இதில் என்னன்னா, வெளில இப்போ என்னால் ரோட்டில் நடக்க முடியறதில்ல.
ம். ம், ம், ம்.
1 இயர் பேக் பீச்சில் நடந்துட்டு இருந்தேன்.
ஓகே.
இப்போ வெளில ரோட்டில் நடக்கவே முடியறதில்ல. என்ன That is because அவங்க அன்பில் தான் பண்ணுறாங்க.
முடியறதில்ல. ஓகே. ம்.
Sorry sir, I am not disturbing யூன்னு நிறுத்திடுவாங்க. ஸோ இந்த நடக்கிற பேஸ் வந்து நின்று போயிடுது. அதனால் மாடியிலே தான் நடக்க வேண்டியிருக்கு.
Very good. Okay. Okay.
அது ஒன்று.
ம்.
ரெண்டாவது, ஒரு நாளைக்கு 2 வேளை தான் சாப்பிட்றோங்கிறது கிளியராக ஆகிடுது.
ம். கிளியர் ஆயிடுச்சு.
அது I am able to maintain.
Okay.
And 90% of the time under travelling இல்லாட்டா 5 மணிக்கு மேலே சாப்பிட்றது இல்லை. நேற்று again was an exception.
Correct.
But again 240 days I would have stopped eating at 5:30 in the evening.
Evening.
Yeah, அது ரெண்டும் நான் பண்ண மாட்டேன்னு நினச்சேன் when I started at the beginning of the year. Exercise பண்ணுறது ஆல்மோஸ்ட் 20 months பண்ணிட்டேன்.
ம்.
இது ஒரு 7 months பண்ணிட்டேன்.
Okay, very good. மற்றபடி இன்வெஸ்ட்மெண்ட் சைட்லலாம் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்றது டெய்லி அப்டேட் எங்களுக்கு வந்துடுது. மீன்வைல் இந்த வருஷம் என்ன பண்ண போறீங்க? What is your resolution?
இந்த வருஷம் ரெண்டு புக்கு முடிக்கணும்.
ரெண்டே புக்கா?
ரெண்டு புக்கு எழுதணுங்க.
எழுதணும். அப்படி சொல்றீங்க.
ஒரு புக்கு எழுதி முடிச்சிட்டேன்.
ஓகே.
கடைசி சாப்டர் மட்டும் பெண்டிங்காக இருக்குது ஆல்பியன் டேபிளில்.
ஓகே.
அந்த புக்கை மார்ச்சுக்குள்ளே முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ரெண்டாவது புக்குக்கு ரெண்டு சாப்டர் எழுதிட்டேன்.
ஓகே.
என்ன எழுதணும்னு தெரியும்.
Okay.
But I am not able to sit and find time to write.
Okay.
Hopefully by this time next இயர்க்குள்ளே அதை எழுதி முடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
Okay, super, fine sir. இப்போ எனக்கு வந்து இந்த ஃபுல் இயர்ல வந்து நிறைய கேள்விகள் வந்து நாங்கள் உங்களை கேட்டிருக்கோம்.
ம்
அது எல்லாத்தையுமே ஒரு மாதிரி நான் கொலேட் பண்ணியிருக்கேன். திருப்பியும் அந்த கேள்விகளை நான் கேட்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் எதனா மாற்றி சொல்றீங்களா அப்படின்றது செக் பண்ண போறேன்.
ஆ ம்
ஆன் the other hand இதில் வந்து இந்த ஸ்டாக்ஸு, பாண்ட்ஸு, ஒரு சில ஃபினான்ஷியல் பிளானிங் மேட்டர்ஸு, இதெல்லாம் கொஞ்சம் சந்தேகங்கள் இருக்கு.
ம் பர்சனலாக அவ்வளோதான் ஆயிடுச்சு.
பர்சனல் ஓரளவுக்கு இதுதான் சார். பர்சனலில் எனக்கு இன்னும் 2-3 இருக்கு.
நான் பர்சனலை முடிச்சிடு.
இந்த வாரன் பஃபட் அதை பற்றிலாம் நம்ம பேசுறீங்களா, அவரை பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
வாரன் பஃபெட்டை நான் பார்த்ததே கிடையாது.
பார்த்ததே கிடையாது. பார்க்குற இன்டென்ஷன் எதுனா இருக்கா யூஎஸ் போகும்போது?
நெக்ஸ்ட் மே போகிறதா இருந்தேன்.
ஓகே,
பட் எலெக்ஷன் வரதுனால நான் போக முடியாதுன்னு நினைக்கிறேன்.
very good.
And I do not know whether he is going to do the event.
Okay,
நான் மங்கர் உயிரோடு இருந்தால் போயிருப்பேன்.
போயிருப்பீங்க. ஓகே,
மங்கர் இல்லை, அதனால ஐ மீன் டவுட். நிறைய பேருக்கு தெரியாது, நான் ரத்தன் டாட்டாவே நேராக பார்த்தது கிடையாது. ஆனால் ரத்தன் டாட்டா என் ஆஃபீஸுக்கு வந்தார்.
அது ஒரு விஷயம். Okay.
N one of my showrooms வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போனார்.
ஓகே.
ரத்தன் டாட்டா ஷோரூமில் வரைச்ச நான் இருக்கல.
இல்லை. Okay, fine.
நான் மெயின் ஆஃபீஸில் இருந்தேன்.
ஓகே. ஸோ ஒருத்தர் வந்து கேட்குறாரு ஆக்சுவலாக, I have been following you for quite long time and you always urge to read books. In specific, you have recommended reading finance related books, that too in English. What benefit do you see reading other books along with financial related? Okay, I have read Bill Gates, அதான் Bill Gates books படிச்சிருக்கேன் அப்படின்றத சொல்றாரு.
ஓகே, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நான் வெறும் ஃபைனான்ஸ் புக்ஸ் படின்னு சொல்லல.
சொல்லல. ஓகே.
இங்கே மேபி யூடியூப்ல நீங்கள் என்ன கேட்கறதுனால நான் ஃபைனான்ஸ் புக்ஸ் தான் சொல்கிறேன். I read all sorts of books.
Okay.
இப்பப்போ I have no time to read fiction.
ம்.
ஒரு லாஸ்ட் 7-8 இயர்ஸாக எனக்கு டைம் இல்லை.
ஓகே.
பட் அதுக்கு மேலே அதையும் படிச்சுட்டு இருந்தேன். நான் இப்போ படிக்கிறது மெயினாக வந்து லாட் ஆஃப் not finance.
ம். ம்.
ஃபைனான்ஸுக்கும் எக்கனாமிக்ஸுக்கும் ஒரு டிஸ்டிங்ஷன் இருக்குது.
Okay.
I read a lot of books on economics.
ம்.
I read a lot of biographies and lot of philosophy. Philosophy both Indian as well as Western philosophy.
Western philosophy. Okay, fine.
நிறைய பேர் என்னோட பொலிட்டிக்கல் லீனிங்னால நான் ஃபிலாசபியே தெரியாது அப்படின்னு நினைப்பாங்க.
ம். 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 தெரியும்.
அது இந்தியன் அண்ட் ஹிந்து ஃபிலாசபி நல்லாவே தெரியும்.
நல்லாவே தெரியும். ஓகே. இந்த நீங்க வந்து இந்த மார்க்கெட் அப்டேட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொபைல்ல நீங்க வந்து பார்க்கறதோ, இல்ல இந்த அதெல்லாம் கிடையாது.
கிடையவே கிடையாது.
ஓகே.
நான் பார்த்து நீ பார்த்ததே கிடையாது.
ஆனா கிடையாது, கிடையாது. எனக்கு நல்லா தெரியும். அது நீங்க பார்க்கறதே கிடையாது. அதெல்லாம் பண்ண. ஆனா மார்க்கெட்ட வந்து நீங்க ரீட் பண்ணிடுறீங்க. ஒரு மாரி இன்டர்பிரெட் பண்ணிடுறீங்க. அப்டேட்டடா இருக்கீங்க. இதுக்கு என்ன காரணம்? என்ன எத எத வச்சு தான் அப்டேட்டடா இருக்கிறீங்க?
என்ன update?
Market update news Paper தானா?
What you mean? What is updation?
Sir, அதாவது என்ன கோல்டு எங்க, அது எங்க, இது எங்கன்னு சொல்லி ஒரு ஒரு கிளான்ஸ் பார்த்துன்னே வந்துடுறீங்க.
உன்கிட்ட தான் கேட்பேன். நான் பார்க்குறதே கிடையாது.
ஸோ எங்ககிட்ட கேள்வியை கேட்டு அதை நீங்க இன்டர்பிரட் பண்ணி அப்படியே பண்ணிடுறீங்க.
இப்போ நான் பேசுறச்சே நீங்கள் மார்க்கெட் ஓப்பனாக இருக்குது.
ம்.
இன்றைக்கி ரஃபாக மார்க்கெட் டவுனுன்னு தெரியும்.
தெரியும். எக்ஸாக்ட்டா எவ்வளோ?
பேச ஆரம்பிக்கிறச்சா 60 பாயிண்ட் டவுனுன்னு தெரியும்.
ஓகே.
ஸோ அது பிட்வீன் 21,400 to 21,500 இருக்கும்னு தான் நினைக்கிறேன்.
Okay.
We know that is highly over valued.
Okay.
So exact number does not make a difference.
கிடையாது.
என்னோட எல்லா ஸ்டாக்குமே வந்து ஓவர் வேல்யூடுன்னு தெரியும்.
ம். ஓகே.
ஸோ அண்டர் வேல்யூடாக என்ன இருக்குங்கிறதும் எனக்கு தெரியும்.
ம். ஓகே.
ஸோ இப்போ என்னன்னா ஒரு 200-300 ஸ்டாக்கு தான் என் யூனிவர்ஸு.
ஓகே.
அது நீ பார்த்துன்னு இருப்ப, இல்லாட்டா ஆல்பின் பார்த்துன்னு இருப்பான், யாராவது பார்த்துன்னு இருப்பாங்க.
நாங்க சொல்றத வச்சு.
சொல்லுவேன். பட் மார்னிங் என்ன ஆகும்னா, மார்னிங் பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் படிச்சிருவேன், மின்ட்டு படிச்சிருவேன், பிஸ்னஸ் லைன் படிச்சிருவேன், ப்ளூம்பர்க் படிச்சிருவேன், ஹிந்து படிச்சிருவேன், New York times and Wall Street 7 paper படிச்சிருவேன்.
ம். ஓகே. ம். ம். இதெல்லாம் எவ்வளோ நேரத்துல? எனக்கு ஒரு நாள் ஆகும். ஓகே. 7 பேப்பரு. ஓகே. ம்.
எல்லாமே படிக்க மாட்டேன், ஹெட்லைன்ஸ் பார்த்துன்னே வருவேன்.
ம். ம்.
எல்லாத்துலேயும் ஒரு 3-4 ஆர்டிக்கலாவது படிப்பேன். If I find something interesting படிப்பேன்.
ம்.
ஒரு காலத்தில் கவர் டு கவர் படிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
இப்போ கவர் டு கவர் படிக்க முடியாது.
Okay.
So what is interesting, what is not interesting பார்ப்பேன்.
ஓகே.
பட் என்ன ஹெட்லைன்ஸுங்கிறது எனக்கு படிச்சுன்னு தெரிஞ்சிடும். ஸோ பெரிய ஃபால் இருந்தால் அது உடனே சொல்லிடும்.
ம். ஓகே.
7 பேப்பர் எப்போ படிக்கிறேன்னா கார்த்தால எக்ஸசைஸ் பண்ணி முடிக்கிறச்ச 7:15 7:30 ஆகிடும்.
ம்.
7:30 to 9:30 படிப்பேன்.
சரி. இப்போ நான் கேட்குற ஒரு சில questions it's related to market, financial planning எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. திருப்பி கேட்ட கேள்வியே நீங்கள் திருப்பி நாங்கள் கேட்டால் கூட நீங்கள் இன்னொரு முறை ரிஃபைன்ட் வெர்ஷனில் நீங்கள் எங்களுக்கு சொல்லிடுறீங்க. ஓகே. கொஷின் என்னன்னா, I am buying gold piece every month 1 gram. Is this a good way of investing in gold? இதில் வந்து என்னால் செல் பண்ணி எப்போ வேணா என்னைக்கு வேணுமோ நான் விற்றுக்கலாம், திருப்பி வாங்கிக்கலாம் அப்படின்னு.
As long as you don't need to pledge, very good method.
Very good method. Okay.
If எமர்ஜென்சினா நீ விற்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
ஓகே. ஆன்லைன்ல இந்த லோன் ஆப்லாம் இருக்குல்ல சார், அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அது weapons of mass destruction.
Okay.
நம்ம ஆஃபீஸே 4-5 பேர் மாற்றி இப்போ ரெஸ்கியூ நம்ம தானே பண்ணோம்.
நோ.
அவனால கட்ட முடியாத அளவுக்கு போயிடுச்சு.
ஆமா. So which is most important or our priority? Closing loan first or investing in markets while paying just EMI for loans?
Home loan வேறு, கார் லோன் வேறு.
ம்.
பட் வேறு எந்த லோன் இருந்தாலும் ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிட்டு தான் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்.
ஓகே. அடுத்தது, my portfolio is heavy on bonds.
Portfolio are likely distributed among gold, stocks, real estate as well, so that I don't want to worry about the market cycle. Does it works?
It doesn't work. ஏன்னா ரியல் எஸ்டேட் வந்து 10 வருஷமாக படுத்துருச்சு, இப்போதைக்கு எழுந்துக்காது.
இதை தான் சார் எங்களால ஜீர்ணிச்சிக்கவே முடியல, இந்த ஒரு விஷயம் தான்.
ஏன் இன்னைக்கு அவன் ஒத்துக்குவானாம்பா.
பட் எனிவே ஒத்துக்க மாட்டாங்க சார், பாதி பேர் ஒத்துக்க மாட்டாங்க.
நேற்று ஒரு மயிலாப்பூர் சேர்ந்தவர் ஒருத்தர் கூப்பிட்டாரு.
சரி,
அவர் வந்து என்ஆர்ஐ, 3 ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு.
ஓகே,
2 பாம்பே, 1 டெல்லி, டைவர்சிஃபை பண்ணியிருக்காரு.
டெல்லி டைவர்ஸ். சரி.
ரைட்டா? கட்டி பிடிச்சி அழுதாரு, என்ன வாங்கின விலை கூட விற்க முடியலையே, நான் டாலர் கணக்கில் பார்த்தேன்னா ஒன்றுமே இல்லை, எல்லாம் போயிடுச்சே, நீ சொல்லிகிட்டே இருந்தியே, நான் கேட்கலையேன்னாரு.
ம் ம் ஒண்ணுமே இல்லை. ம் ம் ம்
அவன் நீயும் ஒரு நாளைக்கு சொல்லுவ, நானும் கேட்டுன்னு இருப்பேன்.
கேட்டுங்க. Okay
If you are looking at investment, real estate is not the place.
okay Okay.
ஏன்னு சொல்லிடுறேன், நீ பிரசிடென்சி காலேஜ் தான், நீ
ம் அட்லீஸ்ட் ஒரு மனுஷன் ஒரு வீடாவது வாங்க விடுவீங்களா இல்லையா?
இப்போ நீ வீடு வாங்கின ரெக்ரெட் பண்ணுறியா இல்லையா?
பண்றேன்.
அப்புறம் விட்டு போயிட்டே இரு.
சரி சரி.
பிரசிடென்சி காலேஜ் இருந்த போனல நீ எவ்வளோ சினிமா பார்த்துருந்தப்ப?
ஆமா ஆமா போனேன். அப்ப என்ன ஒரு மாசத்துக்கு 4 4 5 பார்த்துருவேன்.
சரி, நீ ராணிப்பேட்டில் ஒர்க் பண்ணுறச்ச கூட எவ்வளோ பார்த்துன்னு இருந்த?
அப்ப வந்து குறைஞ்சிருச்சு. பட் அதுல வந்து நல்ல படம் வந்ததுன்னா போவேன். மாசம் மாசம் நல்ல படம் வரும்னு சொல்ல முடியாது. ஒரு 3 months once ஏதோ ஒரு படம் வரும்.
இப்போ வந்து படம்
இப்போ நான் வந்து சார் ஓடிடி படம் சொல்லக்கூடாது, அது சீரீஸ்.
அப்போ இந்த தேட்டர் கட்டினவன்லாம் என்ன ஆனா? அப்போ அவனுக்கு ரியல் எஸ்டேட் என்ன ஆகும்?
கஷ்டம்தான்.
இப்போ திரும்பி கோவிட் ஏறிடுச்சான், திரும்பி ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிறாங்க.
ஆமா கரெக்டு,
இந்த ஆஃபீஸ் காம்ப்ளெக்ஸ் கட்டினவன்லாம் என்ன?
கஷ்டம்தான். ஸோ ரெண்டாவது இப்போ எல்லாருமே
இது அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் என்னாச்சு?
அமேசான் ஃப்ளிப்கார்ட்லயும் அதே கதை தான் மேக்சிமம்.
எல்லாம் வாங்கிடுற.
ஐடி ஃபர்ம்ஸ்ல கூட 50 வாங்குறேன்.
ரைட். இப்போ நீ வாங்குறியா இல்லையா? அமேசான் ஃப்ளிப்கார்ட் தானே ஆர்டர்.
ஆமா, பெருமைக்காவது அதுல ஒண்ணு போடுவேன்.
அப்போ இப்போ பெரிய இந்த மால், சரி, அந்த மால்லாம் என்ன ஆகும்?
மால் கஷ்டம் தான் சார். ஆல்ரெடி சும்மா வந்து ஜாலியா ஒரு சுத்தி பாக்குறதுக்கு வேணா டைம் ஸ்பெண்ட் பண்றது பார்க் மாதிரி ஆயிடுச்சு அது.
ஸோ மாலு அவுட்டு, ஒரு பார்க் மணி ஆயிடுச்சு.
ஆமா ஆமா கரெக்ட்.
மாலுக்கு போக மாட்டேன், தியேட்டர் போக மாட்டேன், இருக்கிறவனுக்கு மேலே ஃபேமிலிஸ் மேலே வீடு கட்டிட்டீங்க.
ஆமா
அப்புறம் ரியல் எஸ்டேட் எதுக்கு யூஸ் பண்ணுவேன்?
அவசியமே இருக்காது. ரைட். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, what can I do with bulk money? Example ₹5 lakhs or so. Okay, I want more than 12% return. Okay, so want to bet in equity, I can take risk also. Okay, I don't need money for at least 10-15 years. I am 35.
பேராசை பெருநஷ்டம்.
பெரு நஷ்டம். ஓகே
இவனுக்கு 15 இயர்ஸுக்கு பணம் தேவைன்னு இப்போ சொல்லவே முடியாது.
ஓகே,
யாருக்கு எப்போ பணம் தேவைன்னு யாராலையும் சொல்ல முடியாது.
சொல்லவே முடியாது. ஓகே
ஸோ பேராசை பெருநஷ்டம்.
ஓகே.
ஸோ you cannot, என்னால் சொல்ல முடியாது இந்த வருஷம் நான் எவ்வளோ ரிட்டர்ன் பண்ணுவேன்னு. It's a loss, minimise the loss, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
market கொடுக்கறத வாங்கிக்கணும். Minimise the loss. Good point. Okay.
But இதில் வந்து best way to do for him is to put the money in monthly income bonds.
ம் ம்
And அந்த பாண்டில் வந்த பணத்தை எடுத்து ஸ்டாக்கில் போட்டேன்னா 14% வந்துடும்.
ம் ஓகே. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா sir, how to move our investments to correct asset category when nearing the goals, considering liquidity, market conditions at etcetera.
அதெல்லாம் பாஸ், நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது.
இந்த கோலு அதெல்லாம் கிடையாது. ஸோ இல்லை sir, எனக்கு தெரிஞ்சு ஒரு வேலிட் கொஸ்டின் மாதிரி தான் சார் தெரியுது.
I don't believe all that.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, 25 வயசுல ஆரம்பிக்கிறேன் சார்.
இது நியரர் இந்த பஸ் நியரர் டு கோல்னு நீ ஃபீல் பண்ணால் வித்து பாண்டில் போட்டுரு, வட்டியை வாங்கு.
போட்டுக்கோ. ஓகே ஓகே,
அந்த வட்டி உனக்கு வானான்னா அதில் ஸ்டாக்கை போடு.
போடு. ஓகே, இவ்வளோதான் கேம். சிம்பிளாக வச்சுக்கோங்க, இது ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணாதீங்க.
Don't think too much.
Okay.
If you feel that I am getting to the goal, my target is reached, I want to protect my capitalனா பணத்தை எடுத்து சேஃபாக பாண்டில் போட்டு வர வட்டியில் ஸ்டாக்கை திரும்பி ரிஸ்க் எடு, அவ்வளோதான்.
ம். okay. ம். Okay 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 okay.
As simple as that. இதுக்கு எதுக்கு கோலு நியரிங்கு?
ஆமாம்,
நான் காசு பண்ணிட்டேன்னு உனக்கு தோணிச்சா எடுத்து பாண்டில் போடு.
அவ்வளோதான். சிம்பிளாக வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
Keep it simple.
Okay, right sir. இப்போ ஒரு ஒரு சூப்பர் கொஸ்டின் இது. Why ITC is recommended? ஃபுல்லாக முடிக்கிறேன். When it is dealing with tobacco.
நான் அந்த கம்பெனியை வாங்குறதை நிறுத்துறதுனால உலகத்தில் தம் அடிக்கிறத நிறுத்துவானா?
ம்.
முடியாது.
கரெக்ட்.
தம் அடிக்கிறவன் அடிக்க தான் போகிறான்.
Okay.
As long as tobacco is legal, I can trade. When tobacco becomes illegal, ITC will stop making tobacco.
ம். Okay.
அது வரும்னு அவனுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
ம்.
சட்டப்படி லீகலா அவன் பண்ணுறானா, நான் பண்ணின்னு இருக்கிறேன்.
ம். ம். கரெக்ட். ம். It's a business, that's all.
It's a business.
அவ்வளோதான்.
So அது நான் தம் அடின்னு சொல்லலை யாரையும்.
ம். ம்.
தம் அடிச்சு சாருக்கு ப்ராஃபிட் கொடுக்கணும்னு நினச்சா நான் என்ன பண்ண முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது, வாங்கி போட்டுக்க வேண்டியதான்.
நான் இல்லாட்டா வேற எவனா ப்ராஃபிட் பண்ண போகிறான்.
கரெக்ட். இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா வந்து, நீங்க என்ன சொன்னீங்க இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடினா, நான் வந்து கோல்டில் இருக்கேன், ஐடியில் இருக்கேன், ஃபார்மால இருக்கேன், கொஞ்சம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ல இருக்கேன், கொஞ்சம் இதெல்லாம் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. இதை நீங்க எப்படி ப்ரிஃபரன்ஸ் எது கொடுப்பீங்க ஃபர்ஸ்ட்?
நான் அப்படிதான் அப்படிலாம் யோசிக்கிறதே கிடையாது.
செக்டார் வைஸ்ல அப்படிலாம் எதுவும் இல்லை?
உனக்கு தெரியுமே, அதான் நான் யோசிக்க முடியல.
அப்படிலாம் எதுவும் இல்லை சார். எனக்கு தெரியும், மக்களுக்கு தெரியணும்.
அது எப்படின்னா சீபால் ஹிட்டு தான்.
ம்.
இன்னைக்கு இது சீப்பாக இருந்தால் வாங்கிடுறது, அதுக்கப்புறம் நான் மறந்துடுறது.
ஓகே ஓகே. ம்.
இப்போ நீ என்கிட்ட கோல்டு
எங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுமா தெரியுது உங்களுக்கு வெளியில இருந்து பார்க்கும்போது, இந்த மனுஷன் பயங்கரமா ஏதோ கால்குலேட்லாம் பண்ணி ஸ்கெட்ச் எல்லாம் போட்டு வந்து உட்கார்றாரு.
உனக்கு தெரியாது. அது
எனக்கு தெரியும் சார், எனக்கு தெரியும்.
என்கிட்ட எவ்வளோ கோல்டு இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ம்.
என் ஸ்டாக் வேல்யூ எவ்வளோன்னு எனக்கு தெரியாது.
வேல்யூ தெரியாது, டோட்டல் வேல்யூ தெரியாது, இன்வெஸ்டட் அண்ட் கரண்ட் போர்ட்ஃபோலியோ தெரியாது உங்களுக்கு.
அது எனக்கு கரண்ட் போர்ட்ஃபோலியோவே தெரியாது.
ஆமா, ஸ்டாக் லிஸ்ட் தெரியுது உங்களுக்கு, இந்த இந்த கம்பெனி நான் வச்சிருக்கேன் அப்படி தெரியுது.
அப்புறம் தானே இன்வெஸ்டட். ரஃபாக தெரியும். பட் நிறைய நான் ஒன்றும் பேப்பர்லேயே வச்சிருக்கேன். இப்போ தான் மாத்துறேன், வேறு வழி இல்லாமல்.
ம். ஓகே
உனக்கு தெரியும் உண்மை,
ஓகே, ரைட்.
உனக்கு தெரியும்ல, நீ பார்க்கறல்ல.
நான் பாக்குறேன். குருட்டாம்போக்குல அடிக்கிறீங்க அப்படின்னு என்னால சொல்ல முடியல. அதுக்கு நீங்க வாங்குறதுக்கு ஒரு ரீசனும் வச்சிருக்கிறீங்க.
That is, I don't get stressed about how much I have, how much I have lost, how much I have gained.
Okay. ம்.
I only concentrate whether I have made the correct decision possible at that point of time.
Decisions. Okay.
அந்த சமயத்தில் என்னால் தெரிஞ்ச கரெக்ட் டிசிஷன் நான் பண்ணேன்னா.
ம்.
ரெண்டாவது, ஓவராக நான் போடவே மாட்டேன்.
ம்.
என்னால் நஷ்டப்படக்கூடிய பணம் தான் அதில் போடுவேன்.
கரெக்ட்.
அந்த பணம் எனக்கு வரல.
ம்.
இப்போ எனக்கு டாட்டாஸில் இதில் டாடா மோட்டார்ஸில் நிறைய இருக்கும் ஷேர்ஸு.
ம்.
பட் நான் ஒரு வாட்டி கூட 100 ஷேர் வாங்கினது கிடையாது.
ம். Correct correct. எங்க
10 ஷேரு, 5 ஷேர், இப்போ தான் 10 5ன்னு வாங்குறேன்.
கொஞ்சம் டெவலப் ஆயிருக்கீங்க. ஓகே.
ஸோ நான் அது மாதிரி சேர்த்தது தான்.
ம்.
ஸோ எனக்கு வந்து என்னென்னா, அட் எனி டைம் என்கிட்ட 2000 ஷேர் இருக்குது, அதனால லாஸ் ஆயிடுச்சுன்னு நான் பார்க்கவே மாட்டேன்.
கரெக்ட், கிடையாது.
நீ என்னடா, நீ என்ன 800 ரூவா இருக்குன்னு நீ வச்சுக்க, 2 ஷேர் வாங்கினா 1200 ரூபா.
ம். ம்.
1800 ரூபா போனால் என்ன, இருந்தால் என்னங்கிற மாதிரி தான் ஆட்டிடியூடு.
ஓகே.
நான் போய் உட்காந்து எல்லா போர்ட்ஃபோலியும் திறந்து பார்த்துட்டு அதில் ஒரு 1500 ஷேர் இருக்குது, அதில் 300, ஆனால் பார்க்கவே மாட்டேன்.
ம். ம். சும்மா திறந்து திறந்து பார்த்தா கொஞ்சம் கஷ்டம் தான். ஓகே. ஸோ சார், இப்போ இந்த செஷன் ரொம்ப அதிகமாக போகும்னு நினைக்கிறேன். அதனால நம்ம வந்து இதை ரெண்டு பார்ட்டாக போடலாம்.
சரி.
ஸோ அதனால இதை இப்போ நம்ம கேட்ட கேள்வி வரைக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட்டாக வந்துடும். ஸோ செகண்ட் பார்ட் வந்து திருப்பியும் மோஸ்ட்லி சண்டே தான் வரும்னு நினைக்கிறேன்.
சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ட்ரேடர் பாராட்டுங்க, உங்க கமெண்ட்ஸ் எழுதுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க, அவங்கள ட்ரேடருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜான்வரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.